அம்மா வாங்க வீ அம்மா வாங்க நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செல்லம்ஸ், ஹாய் செல்லம்ஸ், பார்க்கலாமே வாங்க. மதியத்துக்கு சுட சுட சோறு.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் இப்போ உருக்கிக்கலாம், சாப்பிடும்போது உருக்கிக்கலாம்.
ஓகே.
முருங்கைக்கீரை கடைசல் நல்லா வடகம் போட்டு தாளிச்சாச்சு. இந்த வடகமும் நம்ம சந்தையில் கிடைக்கும். சின்ன வெங்காய வடகம், தாளிப்பு வடகம்.
கலர்ஃபுல்லாக இருக்கு மம்மி பார்க்கவே.
சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை அது பிஞ்சி. இந்த மரமும் பார்த்தா என்ன பிரச்சனைன்னு தெரியல, எல்லாருக்கும் பயன் தர்றது.
ம்
இப்போ பார்த்தா ஒரே காஞ்சி போகிற மாதிரி வந்திருக்குது, என்னன்னு தெரியல.
நம்ம வாசல்லே இருக்குது.
முருங்கை மரம் எடுத்துக்கலாம் தேவையானப்ப.
மாயா கதை வச்சாங்க, அவங்க இன்னைக்கு தான் காலி பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க.
பாருங்க, இத்தனை முட்டை போட்டு தொக்கு பண்ணியிருக்கேன் பாருங்க.
ம்
எத்தனை முட்டை? அஞ்சு பத்து முட்டை போட்டு தொக்கு பண்ணியிருக்கேன். அதான் இல்லை, அஞ்சு முட்டை தான். ஏமாந்தியா?
நானே பத்து முட்டைனா அப்போ இருபது பீஸ் தானே இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறேன். சரி ஓகே, அம்மா ஏதோ ஜோக் பண்ண போகிறாங்கன்னு அமைதியாக இருந்தேன்.
அஞ்சு முட்டை போட்டு. அப்படியா? அப்போ நான் ஜோக் பண்ண போறேன்றது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது.
ஆமாம்,
சின்ன வயசுல இதெல்லாம் நாங்கள் நம்புவோம் தெரியுமா? எவ்வளோ இன்னசென்ட்டாக இருப்போம் தெரியுமா? இப்போல்லாம் குழந்தைங்க கூட இன்னசென்ட்டே இல்லை, எல்லாமே தெரியுது எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏமாத்தெல்லாம் முடியல. ஏப்ரல் ஃபுல்லாக இப்போ கொண்டாடவே முடியல. இது வந்து கருவாடு, வாழை கருவாடு. இனிமேல் ஈ ஈகள் வருவாங்க.
இதோ மாம்பழம் இருக்காங்களே.
ஆ வாழை கருவாடு வறுவல்பா.
ம்
அப்புறம் மாம்பழம். மாம்பழம் கூட முன்னாடிலாம் அந்த கொட்டைக்கு அடிச்சுப்போம். இப்போல்லாம் புளிப்படிக்குது. எந்த மாம்பழம் எடுத்தாலும் என்ன ரசாயனம், எதுவுமே வந்து இயற்கை முறையில் பழுக்க வைக்கிறது இல்லை. என்ன பண்ணுறது? அந்த காலம் மாதிரி வருமானா வராதுதான். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல்பா, ஓகேங்களா?
பீட்ரூட் பொரியல்.
அதுக்கப்புறம் நம்ம நம்ம இயற்கை சந்தையில் தயாரிக்கிற மாங்காய் கட் மாங்காய் பிக்கிள் இது, ஓகேங்களா?
ம்
செம்ம சூப்பராக இருக்கும் கட் மாங்காய். இது பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய். இது வந்து நான் பாட்டிலில் மீந்ததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொண்டு வந்திருக்கேன். இந்த பாட்டில் மட்டும்தான் அவைலபிள். அப்புறம் இது கம்மியாக இருக்குதுன்னு இதை கேட்கக்கூடாது. மீந்து போனதால் நான் ஸ்டிக்கர் ஒட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதுதான் அவைலபிள். இது பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம், சரிங்களா? முந்நூறு கிராம் அவைலபிள்.
அது என்ன ஊருக்கான்னு சொல்லலை.
இது மாங்காய்.
ம்
இது வந்து நார்த்தங்காய்.
ஓகே ஓகே, கலர்ஃபுல்லாக இருக்குது மம்மி ஒவ்வொன்றுமே. ம்
இது வந்து உள்ள பீஸ் பீஸாக இருக்கும் நார்த்தங்காய். நீங்கள் ரெண்டு பீஸ் சாப்பிட்டா கூட போதும், நல்ல பசி எடுக்கும். அவ்வளோ நல்லது இந்த நார்த்தங்காய் ஊறுகாய். இது பார்த்தீங்கன்னா மாங்காய் தொக்கு. நல்ல மிளகாய் இடித்து போட்டு சூப்பராக அந்த மசாலா எல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம். இது மாங்காய் தொக்கு. இது மூணுமே இப்போ மரச்சக்கு எண்ணெயில் பண்ணுறது. நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்து மரச்சக்கு எண்ணெயில் பண்ணுறது அவைலபிளாக இருக்குது. ஆர்டர் பண்ணுங்க. இப்போ தான் பண்ணியாச்சு எல்லாமே.
தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
அம்மா வேறு லெவலில் சமைச்சிட்டேன், விரும்பின மாதிரி சாப்பிட போகிறோம். இன்னைக்கு ஒரு பொடி செல்லக்குட்டீஸ் வீட்டில் டிஃபன் என்ன லஞ்ச் என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து அவங்க வீட்டில் என்ன செய்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம வீட்டில் இதை செய்யணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு நீங்கள் அந்த மெனுஸ்லாம் சொல்கிறீங்க. நிச்சயமாக நம்மளும் அதை ட்ரை பண்ணலாம்.
ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க லஞ்ச் பிளேட் பார்த்து அப்படியே ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு.
அப்படியா?
ரசித்து ரசித்து சாப்பிட்டேன். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தேன் எல்லாமே.
அம்மா வந்து உங்ககிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன், எனக்கு சமைக்கிற வேலைன்னா அவ்வளோ பிடிக்கும். அதாவது என்ன சொல்கிறது, யாரும் ஹெல்ப்புக்கு வரணும்னு கூட நான் நினைக்க மாட்டேன். நான் சோலோவாக அப்படியே கட் பண்ணிக்கிட்டே
இன்னைக்கு சோலோவாக தான் அம்மா பண்ணாங்க. ஏன்னா நான் வீடியோ எடிட் பண்ணிட்டு இருந்தேன், அம்மா தான் பண்ணாங்க.
நான் தான் சொல்லிட்டேன் வேலை இருக்குது பூஜா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்லதால, இல்லைம்மா நான் பார்த்துக்கிறேம்மா சமையலை, ஏன்னா அங்கேயும் வந்து ஒர்க்கெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சமையல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்துட்டு அழகாக சமையலும் முடிச்சுட்டு பூஜாவுக்கு அந்த வாசனையே அம்மா சீக்கிரம் பசிக்குது சீக்கிரம் பசிக்குது எனக்கு வந்து முடிச்சிட்டிங்கன்னா சொல்லுங்கன்ற கேட்குற அளவுக்கு நான் சமைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து அந்த வாசம் தான் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சொல்லுவாங்க சமையல் கட்டில் வாசத்தை வச்சே அது சமையல் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிடலான்ற அளவுக்கு பூஜா குட்டி வந்து இன்னைக்கு கேட்டுன்னு இருந்தாங்க பசிக்குதுன்னு சொல்லிட்டு.
செம்மையாக இருந்துச்சு. என்ன ரெண்டு வாசனை, அந்த கருவாடு இருக்கும் நல்ல வாசனை வந்துச்சு. இந்த வா வடகம் தாளிச்சு அந்த அதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
வடகம் தாளிச்சு முருங்கைக்கீரை கொட்டும் போது
இந்த முட்டை தொக்கும் நல்லா வாசனை வந்துச்சுன்னா வெரைட்டி வெரைட்டியாக வருது. சீக்கிரம் சாப்பாடு போடும், எப்போ எப்போ என் கைக்கு தட்டு வரும்னு இருந்துச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், வந்தவொடனே ஹாப்பியாக சாப்பிட்டோம் எல்லாரும். இன்னும் வருஷா குட்டியும் அப்பாவும் தான் சாப்பிடணும், அவங்க வீட்டுக்கு வந்து இப்போ சாப்பிட்ருவாங்க. வேற என்ன பட்டு
அவ்வளோதான். நம்மாழ்வார் இயற்கை சந்தை பொருட்கள்.
சந்தை பொருட்கள் தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நிறைய வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் உங்களுக்கு வந்து இந்த ஊறுகாலேருந்து ரசப்பொடியிலேருந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணது எல்லாமே எடுத்து வச்சிருக்கு பூஜா. எல்லாமே ஒவ்வொரு ஷார்ட்ஸாக வரும் பாருங்கள். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு ஒரு ஹாய் மெசேஜ் அனுப்பி நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லுங்களா. வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியாக நிம்மதியாக சந்தோஷமாக இருங்க பட்டுக்குட்டீஸ். நாளைக்கு வந்து வீட்டை பற்றின அப்டேட்ஸ் வந்து வரும். இனிமேல் கொடுக்க போகிறது எல்லாமே எதுவும் எடுத்து வச்ச வீடியோஸ் கிடையாது. புதுசாக இப்போ நம்ம என்னெல்லாம் வேலை போயிட்டு இருக்குதோ அதை நம்ம எடுத்து எடுத்து அப்படியே தான் அப்டேட் பண்ண போகிறோம். இப்போ என்ன ஒர்க் போயிட்டு இருக்குன்றதை நீங்கள் நாளைக்கு பார்ப்பீங்க. நிச்சயமாக நம்ம வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு உங்கள் எல்லாரையும் அழைப்பு கொடுத்து அழைச்சி தான் அந்த விழாவை நட நடத்துவோம். ஏன்னா அதுக்கு உங்களை போலவே நாங்களும் ஒரு ஆர்வமாக இருக்கோம். எப்போ வேலை முடியும், ஏன்னா போன மே மேல ஸ்டார்ட் பண்ணது இப்போ வந்து மே முடிஞ்சு முடி முடிய போகுது. இன்னைக்கு கடைசி முப்பத்தி ஒன்று மே முப்பத்தி ஒன்று ஒரு வருஷமாக நம்ம வீடு கட்டுற ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. அது இன்னும் எத்தனை மாதங்கள் ஆகும்னு எனக்கு தெரியல, ஏன்னா சொல்ல தெரியல. ஏன்னா பணம் வர்றதை பொறுத்து தான் அந்த வேலைகள் எவ்வளோ சீக்கிரம் முடியும் அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ எல்லாமே அப்டேட் பண்ணுறோம். வாழ்க வளத்துடன்.
Spread positivity. Love you all. Bye.
Bye.